ஹலோ. comparison அது யார் கூடவா இருந்தாலும் தப்பு தான். அது நம்மளை நம்மளே கம்பேர் பண்ணுறதா இருந்தாலும், இல்லை நம்ம குழந்தைங்கள, இல்லை நம்ம தெரிஞ்சவங்கள, நமக்கு சேர்ந்தவங்கள, யாரையுமே யார் கூடயுமே கம்பேர் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை இருக்குது. கம்பேர் பண்ணுறதுனா நம்மளை நம்ம கூடயே கம்பேர் பண்ணிக்கலாம். இப்போ இருந்ததை விட நான் இன்னும் பெட்டராக இருக்கணும், முன்னாடி இருந்ததை விட இப்போ நான் இன்னும் பெட்டராக இருக்கேன், இந்த மாதிரியான கம்பேரிசன். ஆனால் இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் சோஷியல் மீடியாவை வந்து ஒரு பொழுதுபோக்கு இல்லை ஒரு சில இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிக்கிற ஒரு தளமாக பார்க்காம அதை வச்சு தன்னோட லைஃப்பை கம்பேர் பண்ணிக்கிறத நிறைய இடத்துல நம்மளால் பார்க்க முடியுது. அதாவது அதில் வந்துட்டு அவங்களுடைய மொத்தமாக, அதாவது ப்ரைவேட் லைஃப் அப்படின்னே ஒன்று இல்லாமல் போச்சோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எல்லாத்தையுமே பப்ளிசைஸ் பண்ணி எல்லாத்தையுமே, அதாவது என்ன சொல்கிறது, போகிறது வர்றது சாப்பிட்றது தூங்குறது எல்லாமே, அதை தாண்டி என் லைஃப் ஸ்டைல் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், இல்லை நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன் பாருங்கள் அப்படின்னு காமிச்சிக்கிறது ஒரு சில பேருக்கு வந்து ஒரு ஹேபிட்டாக இருக்கலாம், இல்லை அது ஒரு பெருமையாக இருக்கலாம். ஓகே ஃபைன், அதை பார்த்துட்டு ஓகே அப்படின்னு நம்ம கடந்துட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதை பார்த்துட்டு அது மாதிரியே நம்ம ரெப்ளிகேட் பண்ணும்போது, அதாவது நம்மளும் நம்மளை லைஃப் இப்படி காமிச்சுக்கணும், நம்மளும் அடுத்தவங்க கிட்ட நம்ம ரொம்ப இப்படி பெருமை பெருமை பெருமைப்படுத்திக்கணும் நம்மளை நம்மளே அப்படி நினைக்கும் போது தான் அங்கே பிரச்சனை வருது. ஏன்னா அப்படி கம்பேர் பண்ண ஆரம்பிக்கும் போது நமக்கு கிட்ட இருக்கக்கூடிய ந நிறைய விஷயங்கள், அதாவது எத்தனையோ பேர்கிட்ட இல்லாத நிறைய விஷயங்கள் நம்மக்கிட்ட இருக்கும், இருக்கலாம். அதே மாதிரி நம்ம வேணும்னு நினச்ச நிறைய விஷயங்கள் நம்மக்கிட்ட இருக்கும். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு அடுத்தவங்களை பார்த்து இதெல்லாம் நம்மக்கிட்ட இல்லையே அப்படின்னு அந்த வீடியோவோ அந்த போஸ்ட்டோ இல்லை அது எதையோ ஒன்று பார்க்கும்போது தேவையில்லாத ஒரு கன்ஃபியூஷன், ஒரு டிப்ரெஷனுக்கு போகிற அளவுக்கு கூட சில பேர் போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் அதில் எதையாவது பார்க்குறோமா, ஓகே நல்லா இருக்கே அப்படின்னு கடந்து போயிடலாம். நம்ம லைஃப் எப்படி இருக்குது, நம்ம எவ்வளோ ஹாப்பியாக இருக்கோம், நம்மளை சுற்றி இருக்கவங்கள நம்ம எவ்வளோ ஹாப்பியாக வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சால் போதும். அதே மாதிரி கம்பேர் பண்ணாமல் இருந்தாலே இந்த மாதிரி தேவையில்லாத மனக்கவலைகள் வராது. பாய்.